அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு கிராமத்தில் ஒரு அறிஞர் இருந்தார். அவர் பொருளாதார மேதையாக இருக்கிறார். அவர்கிட்ட வந்து பல மன்னர்கள் தங்கள் நாட்டு பொருளாதாரத்தை சீர்படுத்த ஆலோசனை கேட்பார்கள். அவ்வாறாக அந்த அறிஞர் இருக்கக்கூடிய அந்த ஊர் தலைவர் வந்து அந்த அறிஞரை பார்த்து கிண்டலடித்து பேசுகிறார். ஐயா அறிஞரே, நீங்கள் பெரிய அறிஞர் என்று உலகமே பாராட்டுகிறது. ஆனால் உங்கள் பையன் ஒரு அடிமுட்டாளாக இருக்கிறானே, தங்கம் வெள்ளி இவற்றில் உள்ள அதிக மதிப்பு எது என்று அவனிடத்தில் கேட்டால் அவன் வெள்ளி என்று சொல்லுகிறான். வெட்கக்கேடு, நீங்கள் பெரிய அறிஞராக இருக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய மகன் அடிமுட்டாளாக இருக்கிறானே என்று சொல்லி ஏளனம் செய்து சிரிக்கிறார். அறிஞருக்கோ மிக வருத்தம் ஏற்படுகிறது. பையனை அழைத்து கேட்டார், ஏப்பா, தங்க வெள்ளி இவை இரண்டில் அதிகம் மதிப்பு வாய்ந்தது எது என்று உனக்கு தெரியாதா? அந்த தலைவர் கேட்குகிற பொழுது ஏன் வெள்ளி என்று சொன்ன அப்படின்னு கேட்கிறார். தந்தையிடம் சொல்கிறார், தந்தையே, நான் அவ்வாறு சொல்லவில்லை. தங்கம்தான் விலை உயர்ந்தது, மதிப்பு மிகு மிகுந்தது. ஆனால் ஏன் அவரிடத்திலே நான் வெள்ளி என்று சொன்னேன் என்றால், நான் செல்கின்ற போதெல்லாம், பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் போதெல்லாம் ஒரு கையில் தங்க நாணயத்தையும் இன்னொரு கையில் வெள்ளி நாணயத்தையும் வைத்துக்கொண்டு கேட்பார், அறி அறிஞருடைய மகனே, இவ்விரண்டில் மதிப்பு வாய்ந்ததை நீ எடுத்துக்கொள் என்று சொல்வார். நான் உடனே அவரிடத்திலே வெள்ளி நாணயத்தை எடுத்துக்கொள்வேன். இவ்வாறாக ஒரு ஆண்டு இப்படியே நடந்தது. தினமும் எனக்கு ஒரு வெள்ளி நாணயம் கிடைத்து கொண்டே இருந்தது. அவரிடத்திலே நான் தங்க நாணயம்தான் என்று சொல்லியிருந்தால் இந்த ஓராண்டாக கிடைத்த அந்த வெள்ளி நாணயம் எனக்கு கிடைக்காமல் போய்விட்டு இருக்கும் என்று பதில் கூறினான். எனவே கண்ணியமான நண்பர்களே, வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் சில நபர்களுக்கு முன்னால் முட்டாளாக வேடம் அணிந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மற்றவர்கள் அதை பார்த்து மகிழ்வதற்கு, ஆனால் நாம் தோற்பதில்லை, அவர்கள் வெல்வதாக எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் வேறு கோணத்தில் பார்க்கிற பொழுது நாம் வென்றிருப்போம். எந்த முறை எந்த கோணம் நமக்கு முக்கியம் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். எவ்வ எவ்வாறு அந்த சிறுவன் புத்திசாலித்தனமாக அந்த நபரிடம் நடந்து கொண்டானோ, அதேபோல் வாழ்க்கையில் சில தருணங்களில் சில இடங்களில் தெரியாததைப் போல அறியாததைப் போல நாம் இருந்துவிட்டால் பார்ப்பவர்கள் நம்மளை அறியாதவர்கள் முட்டாளாக எண்ணலாம். ஆனால் தோற்பது என்னவோ அவர்கள்தான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இது உள்ள கருத்தை எங்களிடத்திலே பரிமாறிக்கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. எங்களுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.